தமிழநாட்டும் உணருவான், ஜாதி ஆட்டும் உணருவான். பரவலா இருக்கக்கூடிய எண்ணற்ற சிறிய எண்ணிக்கை ஜாதிகள் தங்களை தமிழராக தான் உணர்வாங்க. இது திமுக அண்ணா திமுகவிலிருந்து மாறுபட்ட ஒரு வீகம். எல்லா வகையிலும் திமுக அண்ணா திமுகவிலிருந்து மாறுபட்டு நிற்கணும்னு சீமான் நினைக்கிறார். திமுக அண்ணா திமுக இடைநிலை ஜாதிகளுக்கான ஒரு கட்சியாட்டே மாறி போச்சு. எல்லா பொதுநலத்திலும் சுயநலம் அரசியல் இருக்கத்தான் செய்யும். சோ இந்த சமூகங்களை, இந்த சிறிய எண்ணிக்கை சமூகங்களை பிரதிநிதித்துவப்படுத்துவதும் மூலமா நாம் தமிழர் வளர்ச்சிக்கும் நிரந்தர ஒரு ஆதரவு வளையத்துக்கும் அவங்க என்னைக்கும் உறுதியா இருப்பாங்கன்னு சீமான் கருதுறாரு. சீமானுக்கு வாக்களிக்க தயாரா இருக்காங்கிறத விஜய் நிற்காவிட்டால் யாருக்கு வாக்களிக்குன்னு கேட்கும்போது நாங்க விஜய்க்கு வாக்களிக்கல, மாற்றம் தான் வாக்களிக்கும், திமுக அண்ணா திமுக வேண்டான்னு தான் வாக்களிக்கிறோம். அதுல எங்க கண்ணுக்கு இப்போ சீமான் தான் உறுதியா தெரிகிறாரு, சோ சீமானுக்கு வாக்களிப்பேன்னு 10க்கு 8 பேர் சொல்றாங்கிற கருத்தை சொன்னாரு. நான் சொன்னேன், அந்த கேடர்ஸும் அதுக்கு ஒருத்தர் இல்லைன்னு அவனுக்கு தெரியாது. ஆனா அவன் நம்புறான், விஜயோ அஜித்தோ சிவகார்த்திகேயனோ ரஜினிகாந்தோ யாரோ ஒரு பாப்புலர் ஆள் வந்தா திமுக ஸ்டாலினும் வேண்டாம் எடப்பாடியும் வேண்டாம்னு ஓட்டு போடுறதுக்கு அவன் தயாராகிறான். ஜெயலலிதாவுக்கு வாக்களித்த முக்குலத்தோர்கள் ஸ்டாலினை திமுகவை ஏற்றுக்கொள்ள முடியாதவங்க சீமானுக்கு போடுறாங்க. இதெல்லாம் புரிஞ்சு களம் தெரிஞ்சதுனால்தான் சீமான் தாராளமா 17% வாக்கெடுப்பாருன்னு எல்லாரும் சொல்றதுக்கு முன்னாடி நான் ப்ரெடிக்ட் பண்ணேன். அண்ணாமலைக்கு மேல உள்ள பொறாமையில நயினார் நாகேந்திரன், தமிழிசை, வானதி, இவர் பல பெரிய பெரிய இடத்துல பெருஞர் அண்ணா பெருந்தகை சொல்வார் இல்லையா, அந்த மாதிரி பெரிய மனுஷன், அந்த மாதிரிப்பட்ட இடத்துல பலரும் செயல்படுறதுதான் சீமானுக்கு வளர்ச்சி காரணம். நான் வேணா பேரை சொல்லி கூட சொல்றேன், சவுக்கு சங்கர் மறைக்கலாம், பாண்டே மறைக்கலாம், பிரியன் மறைக்கலாம், இந்தியா டுடே மணி மறைக்கலாம், ஷியாமண்ணா மறைக்கலாம். ஆனா உண்மையும் நேர்மையுமா தமிழக அரசியலை பார்த்துக்கூடிய மக்களுக்கு தெரியும். பிராமண வீட்டு வெப்பு நடத்தக்கூடியவங்க, நீங்க வியாபாரத்துக்கு பேசுறீங்க, 26 ரிசல்ட்ல பாருங்க, எல்லா பிராமண பூத்துகள்லையுமே நீங்க சொல்லக்கூடிய எடப்பாடி ரெட்டலையை விட சீமானுக்கு அதிக ஓட்டு வருங்கிறத நான் சேலஞ்ச் பண்றேன். நீங்க சீமானே அதை வெளிப்படையா பேசிட்டாரு. ஒரு நான் முக்குலத்தோர் லீடர் சசிகலா தினகரன் ஓபிஎஸ் நீக்கினால தான், அதனால உள்ள பாதிப்புக்காக தான் ஜாதி அரசியல் பண்றீங்க, பாஜக ஆதரவுல 4.5 வருஷம் இருந்தீங்களா, அப்போ எங்க போனீங்கன்னு நெத்தி அடி கேள்வியா ஒரு கேள்வியை கேட்டு அந்த மக்கள் மத்தியில ஒரு தெளிவுபடுத்திட்டார். தேர்தல் ஆணையம் கூட்டின அனைத்து கட்சி கூட்டத்துக்கு விஜய்க்கு அழைப்பு இல்லை, அது நியாயமான செயல். தேர்தல் ஆணையம் விஜய் வந்து ரெஜிஸ்டர்ட் பார்ட்டி தான், ரெகனைஸ்ட் பார்ட்டி இல்லை, நீங்க ஓட்டை எடுத்துக்கிட்டு அங்கீகாரத்தை பெற்றுட்டு வாங்கன்னு பண்ணிட்டான்.
உண்மை.
மாநில கட்சியான சீமான மட்டம் தட்டுறதுக்கு ரெஜிஸ்டர்ட் பார்ட்டியான விஜய்க்கு அழைப்பு கொடுத்திருக்கிறாங்க. அப்போ விஜயை மதிச்சு அழைப்பு கொடுக்குறாங்கன்னா அவங்க கணக்கு காங்கிரஸ் ரூட்ல விஜய்க்கு இப்ப 20 சீட்டு கொடுக்கலான்னு ராஜேந்திர பாலாஜி சொல்லியிருக்காரு. கடைசியா என்னையா ஸ்டாலின் எப்படி கொஞ்சி மகிழ்ந்தாரு, பீடிங் பாட்டில் பால் ஊட்டின மாதிரி பால் ஊட்டினாரு, அங்கீகாரம் பெற்ற சீமானுக்கு இணையாட்டு ஒண்ணுமே ஒரு பார்லிமெண்ட்ல நிற்காத, விக்கிரவாண்டி ஈரோடு கிழக்குல நிற்காத அவரை போய் அங்கீகரிச்சு கூப்பிட்டாரு. மிஸ்டர் சீஃப் மினிஸ்டர் அங்கிள் டே டே சின்ன புள்ளடா நீ ஏன் செல்ல புள்ள, வா வா இந்த ரெண்டு பிஸ்கெட் சாப்பிடுன்னு ட்ரீட் பண்றாரு.
நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை. இதய நோய், சர்க்கரை நோய், பக்கவாதம், சிறுநீரக பிரச்சனை, தண்டுவடம் மற்றும் மூட்டு பிரச்சனைகளுக்கு மிகச்சிறந்த மருத்துவமனை. கிருஷ்ணகிரி, சென்னை மற்றும் மதுரை. தொடர்புக்கு 8807666117 மற்றும் 8807666118.
Nimmadhi Property Management. Contact 766 700 8999.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 75500 14440, 93450 44044.
4th Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் 4th Estate Tamil வழங்கும் பெரிதும் பெரிதுகள் நிகழ்ச்சி. நம்மோடு மீண்டும் இணைகிறார் அரசியல் திறனாய்வாளர் வழக்கறிஞர் மரியாதைக்குரிய திரு Raveendran duraisamy அவர்கள். வணக்கம்.
வணக்கம் அருள்வர்மன்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் தம்பி, நல்லா இருக்கீங்களா?
மகிழ்ச்சி, நலமா இருக்கேன். அண்மையில ஒரு முக்கியமான ஒரு இதழில் உங்களுடைய கருத்துக்களை நான் வந்து பார்த்திருந்தேன். ஜூனியர் விகடன்ல வந்து நாம் தமிழர் கட்சி சாதி ஓட்டு எனக்கு தீட்டு அப்படின்னு சொன்ன ஒரு கட்சி. ஆனா அந்த கட்சி வந்து பாத்தீங்கன்னா இப்போ சாதிகளை வந்து குறி வச்சு காய்கள் நகர்த்துறாங்க அப்படின்னு அதுல விமர்சனத்தை துணியோடு வைத்து அந்த கட்டுரை வந்து துவங்குறாங்க. அப்படியான ஒரு மூளை இப்போ நாம் தமிழர் கட்சி பயணிக்க துவங்கி இருக்கிறதா? உங்களுடைய பார்வை என்ன?
அதாவது இத ஹுமாயூன் பாய் அவர் வந்து சகோதரர் வந்து தெளிவாக சொன்னார் அந்த மீட்டிங்கில். ஆமாம், நாங்கள் ஜாதி பார்க்குறோம், புறக்கணிக்கப்பட்ட ஜாதியாங்கிறத கேட்டு தான் கேண்டிடேட் போடுறோம், குயவராணி கேட்டு தான் கேண்டிடேட் போடுறோம், நார்வல் கேண்டிடேட் குயவர், வண்ணாராணி பார்த்து தான் கேண்டிடேட் போடுறோம், கோயம்புத்தூரில் வண்ணார் சமூக பெண்மணி கேண்டிடேட்டு, மருத்துவர் அதாவது நாவிதர் அந்த சமூக சகோதரராணி கேட்டு தான் கேண்டிடேட் போடுறோன்னு திருச்சியில் நாவிதர் கேண்டிடேட் போடுறாங்க, பொள்ளாச்சியில் போயரை போடுறாங்க. ஸோ இதெல்லாம் இந்த சமூகங்களுக்கெல்லாம் வேட்டுவ கவுண்டர், ஊராளி கவுண்டர் இவங்களுக்கெல்லாம் டிக்கெட் கொடுக்கணும்னு சீமான் முடிவு பண்ணிட்டார். அதாவது பரவலா எண்ணிக்கை அடர்த்தியா இல்லாம பரவலா வாழக்கூடிய சமூகங்களுக்கு டிக்கெட் கொடுக்கணும். தமிழ் சமூகமா மாட்டு அவங்க ஜாதியா உணர்றதை விட தமிழரா அவங்க உணர்வாங்க. இவங்களை தன்வசப்படுத்துறது நாம் தமிழருக்கு மிகவும் நல்லதுங்கிற ஒரு எண்ண ஓட்டம் சீமானுக்கு இருக்குது. இப்போ அடர்த்தியா வாழக்கூடிய ஒரு பகுதியை சேர்ந்த சமூகத்தை சேர்ந்தவர் தமிழநாட்டும் உணருவான், ஜாதியாட்டும் உணருவான். பரவலா இருக்கக்கூடிய எண்ணற்ற சிறிய எண்ணிக்கை ஜாதிகள் தங்களை தமிழராக தான் உணர்வாங்க. அப்படி உணரக்கூடிய ஜாதிகளை அடர்த்தியா இல்லாம பரவலா வாழக்கூடிய ஜாதிகளை பிரதிநிதித்துவப்படுத்தணும்னு சீமான் முடிவெடுக்கிறார். அப்படி ஒரு முடிவெடுத்து அவர் களமாடும் போது அந்த ஜாதியை கேட்டு தானே போட முடியும். அப்போ நீங்க வந்து நாவிதர் சமூகத்துக்கு வாய்ப்பு கொடுக்கணும்னு அவர் முடிவு பண்ணிட்டாரு. அப்போ 234 பேர்ல எங்கேயாவது பொருத்தமான இடத்துல, அதுவும் நகர்ப்புறங்கள்ல தான் ஈஸி. அப்போ அந்த இடத்துக்குள்ள நாகர்கோவில் அது ஒரு மெட்ரோபாலிட்டன் டவுன் தான். அங்க வந்து பெரும்பான்மை சமுதாயம் அல்லாதவங்க ஒரு 40 விழுக்காடு நகர்ப்புறத்துல இருப்பாங்க. அப்போ அவங்களோட ஒரு பிரதிநிதியா ஒரு குயவர் சமூகத்தை சேர்ந்தவரை நான் தமிழ் தேசிய இதுல ஊறி போன ஒருத்தரை நிறுத்துறதுங்கிறது அது நாம் தமிழருக்கு சரியான பார்வையா அமையும். இதே மாதிரி எண்ணிக்கை சிறிய சமூகங்கள் பெரும்பான்மை சமூகங்களை திமுக அண்ணா திமுக நிறுத்தும் போது அங்க உள்ள ரெண்டாவது பெரும்பான்மை சமூகம் இப்போ திருநெல்வேலி யாதவர் சமுதாயத்தை நிறுத்தினது அந்த வகையில தான். அந்த அவங்க தொடர்ந்து அவங்க நின்றுட்டு இருக்காங்க. அவங்க 2024 இன்னும் சிறப்பாக ஓட்டு வந்திருக்கணும். பொட்டல் துறைன்னு ஒரு யாதவ சமுதாயத்தை சேர்ந்த சுயேட்சையா நின்னனால அந்த வாக்குகள் கொஞ்சம் பாதிச்சது. எனவே தொடர்ந்து அவங்க அந்த சகோதரி நின்றுட்டு இருக்கிறாப்புல. இது திமுக அண்ணா திமுகவில இருந்து மாறுபட்ட ஒரு வீகம். எல்லா வகையிலும் திமுக அண்ணா திமுக இருந்து மாறுபட்டு இருக்கணும்னு சீமான் நினைக்கிறார். திமுக அண்ணா திமுக இடைநிலை ஜாதிகளுக்கான ஒரு கட்சியாட்டே மாறி போச்சு. அண்ணா காலத்துல இருந்த திமுக வேற, அண்ணா காலத்துல இருந்த திமுக வேற, ஜெயலலிதா காலத்துல இருந்து இருக்கக்கூடிய அண்ணா திமுக திமுக வேற, இப்போ உள்ள அண்ணா திமுக வேற.
ஆமா ஆமா, அதிமுக
இப்போ உள்ள அண்ணா திமுக ரெண்டு ஜாதிக்கான கட்சியா போயிட்டு. அப்ப இதுல எடப்பாடி ஏற்றுக்கொள்ளாத, எடப்பாடியால பலன் இல்லைன்னு சொல்லக்கூடிய சமூகங்கள் தான் சீமானை நோக்கி வராங்க. தன்னை நோக்கி வரக்கூடிய சமூகங்களை அரவணைக்கிறது சீமானோட அரசியல் வீகம் தானே. அந்த வகையில தான் முக்குலத்தோர தென் மாவட்டங்கள்ல பெரிய அளவுக்கும் சென்னை கோயம்புத்தூர் பகுதியில் பிரதிநிதித்துவப்படுத்துறதுனால முக்குலத்தோர் வந்து எடப்பாடிக்கு எதிராக இருக்காங்க. Sasikala matter, Dinakaran matter, OPS matter, plus 10.5 matter. இவங்க ஸ்டாலின் பக்கம் போகாம தன் பக்கம் வரணும்னு அவங்கள முன்னெடுக்கக்கூடிய அரசியலையும் சீமான் பண்றாரு. எல்லா பொதுநலத்திலும் சுயநலம் அரசியல் இருக்கத்தான் செய்யும். சோ இந்த சமூகங்களை, இந்த சிறிய எண்ணிக்கை சமூகங்களை பிரதிநிதித்துவப்படுத்துவதும் மூலமா நாம் தமிழர் வளர்ச்சிக்கும் நிரந்தர ஒரு ஆதரவு வளையத்துக்கும் அவங்க என்னைக்கும் உறுதியா இருப்பாங்கன்னு சீமான் கருதுறாரு. அதே அடிப்படையில எடப்பாடியை வீழ்த்தி தான் ரெண்டாவது இடத்துக்கு போக முடியும். அந்த அடிப்படையில எடப்பாடிக்கு எதிரானவங்களையும் அரவணைக்கிறாரு. இது வெளிப்படையா சொல்லிட்டு தானே செய்யறாரு, ஆனஸ்டா தானே செய்யறாரு.
இல்ல, இந்த ஃபார்முலா ஒர்க் அவுட் ஆகுமான்னு கேட்கிறேன். இந்த ஃபார்முலா இது வரைக்கும் தமிழ்நாட்டுல யாரும் பயன்படுத்தாத ஃபார்முலா போல தெரிகிறது, அதனால கேட்கிறேன். நீங்க என்ன சொல்றீங்க? கன்ஷிராம் மாடல சீமான் ஃபாலோ பண்றாருன்னு சொல்றீங்க, தமிழ்நாட்டுக்கு ஒத்து போகுமான்னு கேட்கிறேன்.
பெரிய அளவுல இது ஒர்க் அவுட் ஆகும், மிகப்பெரிய அளவுல ஒர்க் அவுட் ஆகும். எடப்பாடிக்கு பலகீனம் 2026 மிகப்பெரிய சூப்பர் ஸ்டார்கள், பெரிய அரசியல் விமர்சகர்கள் எல்லாம் அதிசயிக்கக்கூடிய அளவுக்கு நம்ம களம் தெரியாம ஏசி ரூம்ல இருந்து பேசிட்டோமேன்னு பதறக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய அளவுக்கு சீமான் இவங்க முகத்துல எல்லாம் கறி பூசுவாங்க. இவங்க எதிரிகள் அல்ல, நாளைக்கு ஒரு சூழ்நிலை வந்தா அவங்களே சீமானை சப்போர்ட் பண்ணிட்டு போவாங்க. இந்த வியூகம் சிறிய எண்ணிக்கை சமூகங்கள், பரவலாக வாழக்கூடிய சமூகங்கள், இவங்களுக்கெல்லாம் ஒரு அரசியல் விடிவு வந்துட்டு சீமான் மூலமா விடிவு வந்துட்டுங்கிற ஒரு நம்பிக்கையை கொடுத்து அது ஆதரவு வளையமா பெரிய அளவுல அது தரணும். சீமான் இந்த வேக்கும் இருக்கு, இந்த ஸ்பேஸ் இருக்குது, இதை அண்ணா காலத்துல இருந்த திமுகவின் தன்மை இன்னைக்கு மாறிட்டு, எம்ஜிஆர் காலத்துல இருந்த திமுகவின் தன்மை அண்ணா திமுகவின் தன்மை சுத்தமா மாறிட்டு, இதனால பாதிக்கப்படக்கூடிய வகுப்பார் தமிழன்னு தன் பின்னாடி திரளுவாங்கன்னு சீமான் உறுதியா நம்புறாரு. இன்னைக்கு ஜெயலலிதா அம்மையார் உயிரோடு இருக்கும்போது 1.1 விழுக்காடு வாக்குகளை எடுத்த சீமான் 8.2 எடுக்கிறாருன்னா, எடப்பாடியோட அரசியல்ல பலன் இல்லாத ஜாதிகள், புறக்கணிக்கப்படக்கூடிய ஜாதிகள், எடப்பாடியால் ரெட்டலை மயக்கத்துல ஓசியில ஓட்டு போடுவாங்கன்னு எடப்பாடி கருதக்கூடிய ஜாதிகள்லாம் சீமான் பின்னாடி திரள்றாங்க. 2026 இது மிகப்பெரிய அளவுல இந்த திரட்சி இருக்கும்.
எவ்வளவு பர்சன்டேஜ்ங்கிறதுல மேட்டர். இப்போ இன்னைக்கு பாருங்க, தேவர் ஜெயந்தி அன்னைக்கு நம்முடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் தேவர் பெயர்ல மண்டபம் அமைக்கப்படும் அப்படின்னு ஒரு அறிவிப்பை வெளியிடுறாரு. எடப்பாடி பழனிசாமி ஒரு அறிவிப்பை வெளியிடுறாரு. சீமான் அவர்களால் ஒரு அறிவிப்பை வெளியிட்டாலும் நீங்க சொல்லக்கூடிய சிறிய எண்ணிக்கையிலான ஜாதிகளை அவர் கவர் பண்ணும்போது இந்த மாதிரி விவகாரங்கள்ல அவர் பின்னடைவுகளை சந்திக்க நேரிடும்.
இந்த விவகாரத்துல முக்குலத்தோர்கள், ஜெயலலிதாவை ஏத்துக்கிட்ட முக்குலத்தோர்கள், சசிகலா தினகரன் ஓபிஎஸ் ஏற்றுக்கிட்ட முக்குலத்தோர்கள், ஸ்டாலினை ஏற்றுக்கொள்ள விருப்பம் இல்லாதவங்க எடப்பாடியை புறக்கணிச்சு மிகப்பெரிய அளவுல சீமான 2026 ஆதரிப்பாங்க. 21ல சசிகலாவை சிறைச்சாலையில கொல்ல சதின்னு தமிழ்நாட்டிலே சீமான் மட்டும்தான் சொன்னாருங்கிறத அந்த இளைஞர்களே போல்டா அண்ணன் தான் சொன்னாருன்னு வாக்களிச்சாங்க. பட் 24ல ஓபிஎஸ் டிடிவி இருக்கிற அணிக்கு பெருசா வாக்களிச்சாங்க. அந்த ஓட்டு எடப்பாடி பழனிசாமிக்கு எதிரான ஓட்டு. இந்த முறை எடப்பாடி பழனிசாமிக்கு எதிரான அந்த ஓட்டு பெருமளவு சீமானுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
எப்படி இவ்வளவு ஸ்ட்ராங்கா சொல்றீங்க?
நான் களத்துல இருந்து வரேன், கள அரசியலை தெரிஞ்சவன். இன்னைக்கு பாஜகவில் உள்ள சர்வே டீம் PL Santhosh அவங்க பேனர்ல உள்ள சர்வே டீம்ல உள்ள நண்பர்கள் என்கிட்ட ஒருத்தர் பேசும்போது விஜய் கேண்டிடேட் இல்லை, நின்றுட மாட்டாரு, மண்குதிரை, அவர் வேஸ்ட்டு, லெஸ் தான் கமலஹாசன் சொல்லிக்கிட்டு, ஆனா விஜய் நின்னா மாற்றுன்னு வாக்களிக்க தயாரா இருந்தவங்கள 10 பேர் 8 பேர் சீமானுக்கு வாக்களிக்க தயாரா இருக்காங்கிறத விஜய் நிற்காவிட்டால் யாருக்கு வாக்களிக்குன்னு கேட்கும்போது நாங்கள் விஜய்க்கு வாக்களிக்கல, மாற்றம் தான் வாக்களிக்கும், திமுக அண்ணா திமுக வேண்டான்னு தான் வாக்களிக்கிறோம். அதுல எங்க கண்ணுக்கு இப்போ சீமான் தான் உறுதியா தெரிகிறாரு, சோ சீமானுக்கு வாக்களிப்பேன்னு 10க்கு 8 பேர் சொல்றாங்கிற கருத்தை சொன்னாரு. நான் சொன்னேன், எப்பா நீ சர்வே எடுக்கிறதுக்கு முன்னாடியே நான் சொன்னானா இல்லையான்னு. ஆமாண்ணே சொன்னீங்கண்ணே, நீங்க சொன்னது கரெக்டா இருக்குன்னு சொன்னாப்ல. இதைத்தான் நான் முதல்ல விஜய் மண்குதிரை, விஜய் மையமா வச்சு வரக்கூடிய வாக்குகள், மாற்றம் கொண்டு வரக்கூடிய வாக்குகள், ஃபைனலா கமலஹாசனை மையமா வச்சு வந்த வாக்குகள் சீமானுக்கு போன மாதிரி விஜயும் சீமானுக்கு பிளஸ்ஸா இருப்பாருங்கிறதான் சொன்னேன். அதுதான் அன்னைக்கு களம் சொல்லுது.
இல்ல, விஜய் மையமா வச்சு வந்ததுல எடப்பாடிக்கு போகாம சீமானுக்கு வருது.
அதே மாதிரி மாற்றம் இருக்கிறாரு விஜய் அந்த இடத்துக்குள்ள மாற்றம் சொல்லல.
ஆன்டி டிஎம்கேனா எடப்பாடி கிட்ட தானே போவாங்க.
அது அவனுக்கு தெரியாது.
ஓகே.
அவன் விஜய்க்கு ஓட்டு போடலாம்னு நினைக்கிறவன் 234 போட்டுவிட மாட்டாருன்னு தெரியாது அவனுக்கு. இவன் மாநில நிர்வாகிகள் எல்லாம் பல கட்சி மாறினவன சந்தர்ப்பவாதிகள், தனிச்சு நிற்கிறதுக்கு தயாரா இல்லாதவன்னு தெரியாது. விஜயே தனிச்சு நிற்கிறதுக்கு தயாரா இல்லைங்கிறது அவனுக்கு தெரியாது. அந்த கேடர்ஸும் அதுக்கு ஒருத்தர் இல்லைன்னு அவனுக்கு தெரியாது. ஆனா அவன் நம்புறான், விஜயோ அஜித்தோ சிவகார்த்திகேயனோ ரஜினிகாந்தோ யாரோ ஒரு பாப்புலர் ஆள் வந்தா திமுக ஸ்டாலினும் வேண்டாம் எடப்பாடியும் வேண்டாம்னு ஓட்டு போடுறதுக்கு அவன் தயாராகிறான். அப்படி தயாராகிறவனுக்கு இந்த அரசியல் இதுல விஜய் ஒரு மண்குதிரை தாங்கிறது அவனுக்கு தெரியாது. அது மண்குதிரைன்னு அவனுக்கு உணரும் போது அவன் மாற்றன்னு வந்த ஓட்டுல 10க்கு 8 பேரு சீமானுக்கு போடுறான்.
ஓகே.
இதே அடிப்படை தான் ஜெயலலிதாவுக்கு வாக்களித்த முக்குலத்தோர்கள் ஸ்டாலினை திமுகவை ஏற்றுக்கொள்ள முடியாதவங்க சீமானுக்கு போடுறாங்க. இதெல்லாம் புரிஞ்சு களம் தெரிஞ்சதுனால்தான் சீமான் தாராளமா 17% வாக்கெடுப்பாருன்னு எல்லாரும் சொல்றதுக்கு முன்னாடி நான் ப்ரெடிக்ட் பண்ணேன். இப்போ அது எல்லாம் ஒவ்வொன்றா கூர்ந்து பார்க்கக்கூடியவங்களுக்கு நான் சொன்னது சரியா வருதுங்கிறது தெரிய வரும்.
இல்ல, இன்னைக்கு இவர் எடுக்கக்கூடிய பாலிடிக்ஸ் வந்து பாத்தீங்கன்னா, இப்ப நீங்க சொல்ற மாதிரி இன்னைக்கு அவர் தேவர் ஜெயந்திக்கு இடத்துக்கு போறாரு, இமானுவேல் சேகரனுக்கு போறாரு, முப்பெரும் விழான்னு சொல்லி MC ராஜா, அயோத்திதாச பண்டிதர், ரெட்டமலை சீனிவாசன் விழா எடுக்கிறாரு. நீங்க சொல்ற மாதிரி மருது பாண்டியர்களுக்கும் பேசுறாரு அப்படின்னா இப்ப எல்லாருக்கும் பேசுறாருப்பா. அவர் வந்து பிஜேபியோட இன்னொரு மாடல் தான், சோசியல் இன்ஜினியரிங் தான் இவரும் பண்றாரு. அவருக்கு ஆலோசகர் Raveendran duraisamy தான் அப்படின்னு இப்ப திருப்பியும் வந்து பேசுறாங்கல்ல.
சீமான் சுயம்பா வளர்ந்த தலைவர். அவரு ஒரு ஒரிஜினல் திங்கர், மனப்பூர்வமா சொல்றேன், மிகப்பெரிய ஒரிஜினல் திங்கர் சீமான். அதுல சான்ஸே கிடையாது, அதுல மாறுபட்ட கருத்துக்கே இடமில்லை, தேவையில்லை தேவையில்லை தேவையில்லை.
அவர் பிரசாந்த் கிஷோர், ஜான் ரங்கசாமி எல்லாம் தேவையில்லை.
சுயம்பா வளர்ந்த ஒரு ஒரிஜினல் திங்கர். அந்த வகையில என் மேல என்ன பற்றுதலும் பாசமா இருப்பாருன்னா, எப்போ பார்த்தாலும் தொழிலதிபரெல்லாம் வரக்கூடியவங்களாம் அண்ணே எங்கேயாவது கூட்டணிக்கு வந்துருங்கன்னு நம்மளை வச்சு ஏதாவது பண்ண பார்ப்பாங்க. எங்க அண்ணன் மட்டும் எப்போ வந்தாலும் தம்பி நீ தமிழ்நாடு சீஃப் மினிஸ்டர் ஆகணும், என் கொள்கை வேற ஆனாலும் என் தம்பி சீஃப் மினிஸ்டர்னா எனக்கு பெருமைதான்னு சொல்லக்கூடியவங்க அண்ணே, நீங்க தனிச்சு போட்டிடணும்னு எனக்கு எது நல்லதுங்கிறத இதுல கொள்கை வேறுபாடு இருந்தாலும் சொல்லக்கூடியவங்கன்னு என் மேல மிகுந்த மரியாதை கொண்டவர். மற்றபடி அவர் சுயம்பா வளர்ந்தவர், எல்லா விஷயங்களையும் அக்கு வேற ஆணி வேற தெரிஞ்சவர். இன்னைக்கு இந்தியாவில், என் தமிழ்நாட்டில் இல்லை, எந்த கேள்வியை கேட்டாலும் ஒரு ரிப்போர்ட்டரை ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு தலைவர் இன்னொருத்தரை சொல்லுங்க பார்ப்போம், இன்னொருத்தரை சொல்லுங்க பார்ப்போம், யாரும் இல்லைல்ல. என்ன சப்ஜெக்ட்னாலும் கேட்கக்கூடிய லெவல்ல இருக்கிறவர் அவர். இன்னைக்கு வளர்ச்சிக்கு காரணம் பாஜகவின் தலைவர்களோட சுயநலமும் ஒருத்தருக்கு ஒருத்தர் நண்டு மாறி காலவாரி விடக்கூடிய தன்மையும், தமிழிசைக்கு மேல உள்ள பொறாமையில இல கணேசன், ஹெச் ராஜா, வானதி சீனிவாசன் போன்றவங்க, ஏன் நயினார் நாய் இவர் பொன் ராதாகிருஷ்ணன் போன்றவங்க செயல்பட்டதும், அண்ணாமலைக்கு மேல உள்ள பொறாமையில நயினார் நாகேந்திரன், தமிழிசை, வானதி, இவர் பல பெரிய பெரிய இடத்துல பெருஞர் அண்ணா பெருந்தகை சொல்வார் இல்லையா, அந்த மாதிரி பெரிய மனுஷன் அந்த மாதிரிப்பட்ட இடத்துல பலரும் செயல்படுறதுதான் சீமானுக்கு வளர்ச்சி காரணம். சீமானுக்கு வளர்ச்சி ஆர்கே நகர்ல இந்துத்துவா கோட்டை விட்டுது தமிழ் தேசியத்துக்கிட்ட. தமிழ் தேசியத்துக்கிட்ட இந்துத்துவா கோட்டை விட்டுது, தமிழ் தேசியம் எழும்புது. அடுத்து இப்ப சீமானுக்கு வளர்ச்சி ஈரோடு கிழக்குல விக்கிரவாண்டியில அன்புமணி ராமதாசையும் நம்பி நின்ன என்டிஏ ஈரோடு கிழக்குல நிக்காம ஓடிட்டு, இதுல ஸ்டாலின் வர்சஸ் சீமான் அங்க வருது. ஊடகங்கள் மறைக்கலாம், நான் வேணா பேரை சொல்லி கூட சொல்றேன், சவுக்கு சங்கர் மறைக்கலாம், பாண்டே மறைக்கலாம், பிரியன் மறைக்கலாம், இந்தியா டுடே மணி மறைக்கலாம், ஷியாமண்ணா மறைக்கலாம். ஆனா உண்மையும் நேர்மையுமா தமிழக அரசியலை பார்த்துக்கூடிய மக்களுக்கு தெரியும். ஈரோடு கிழக்கு களத்துல விக்கிரவாண்டியில நின்ன என்டிஏ நிற்க முடியாம ஓடிட்டாங்க. சீமான் தான் பெரியார் மண்ணா பெரியாரே மண்ணான்னு களத்துக்குள்ள நின்னாருங்கிறதும் எல்லா மக்களுக்கும் தெரியும். ஸோ அரசியல் விமர்சகர்கள் மறைச்சாலும் மக்களுக்கு சப்கான்சியஸ்ல அது பதிஞ்சிருக்கும். அதுதான் 18% என்டிஏ உருவம் வளர்ந்து தலையில்லாத முண்டமாகி களத்துக்குள்ள நிற்க முடியாம ஓடி ஒளிஞ்சு சீமான் கையில அந்த லீடர்ஷிப்பை கொடுத்த இடம். அப்போ அந்த என்டிஏக்கு ஓட்டு போட்ட 18% யாரு? பிராமணர்கள். மாற்றம் அண்ணாமலைக்காக ஓட்டு போட்ட பிராமணர்கள். அண்ணாமலையை டம்மி பண்ணிட்டாங்க, நீக்கிட்டாங்க, நிக்க விடாம பண்ணிட்டாங்க. அப்ப சீமான் அந்த இடத்துக்குள்ள அந்த 18% லீடரா வராரு.
ஓகே.
பிராமணர்கள் மத்தியில் 6 பிராமண கேண்டிடேட்டை போடுறாரு,
ஓ, அவங்களையும் போடுறாரு இந்த முறை.
5 பிராமண பெண்களை சிட்டிக்குள்ள போடுறாரு. மயிலாடுதுறையில காசிநாதன் ஒரு அவருக்கு வேண்டிய ஒரு லாயலிஸ்ட் பிராமின் ஒருத்தரை போடுறாரு. 6 பிராமின் கேண்டிடேட் போடுறாரு, துணிஞ்சு கொடுக்குறாரு 6 பிராமின்.
அது கிரவுண்ட்ல ஒர்க் அவுட் ஆகுமா அது?
அதுதான் பொலிட்டிக்ஸ், ஹை ரிஸ்க் பிசினஸ். நான் சேலஞ்ச் பண்றேன் பிராமண வீடு வெப்பு நடத்தக்கூடியவங்களை. நீங்க வியாபாரத்துக்கு பேசுறீங்க, 26 ரிசல்ட்ல பாருங்க, எல்லா பிராமண பூத்துகள்லையுமே நீங்க சொல்லக்கூடிய எடப்பாடி ரெட்டலையை விட சீமானுக்கு அதிக ஓட்டு வருங்கிறத நான் சேலஞ்ச் பண்றேன். ஏன்னா பிராமணர்கள் வந்து வெளிப்படையா பாக்குறாங்க, இந்த திராவிட இயக்க ஆட்சி காலத்துக்குள்ள நமக்கு ஆதரவா வெளிப்படையா பிராமணரை நான் நிறுத்த போறேன், பெரியார் மண்ணல்ல பெரியாரே மண்ணுன்னு சொல்லி தெளிவா வந்து நிற்கக்கூடிய ப்ரோ பிராமின் நான் வந்து நிற்கக்கூடிய ப்ரோ தமிழ் பிராமினா வந்து நிற்கக்கூடிய ஒரு தலைவர்னா சீமான்ங்கிறத உணர்றாங்க. இப்ப ரங்கராஜ் பாண்டே பீகாரி பிராமின், அவருக்கு உணர்வை நான் மதிக்கிறேன். எனக்கு ஒரு உணர்வு இருக்கும்போது பீகாரி பிராமணரான தம்பி ரங்கராஜ் பாண்டேக்கு ஒரு உணர்வு இருக்கும். பட் தமிழ் பிராமணர்கள் வந்து ரங்கராஜ் பாண்டே ஒரு வியாபாரி, நம்ம சாமானியர்கள் வந்து வியாபாரி ரங்கராஜ் பாண்டே மதிக்காண்டான்னு தமிழ் பிராமணர்கள் என்கிட்டே பலரும் சொல்றாங்க. பெரிய அளவுல பிராமணர்கள் ஆதரவு சீமானுக்கு வரப்போகுது. ஸோ இந்த 18ல பெரும் ஒரு முக்கிய பகுதி பிராமணர்கள். அடுத்து முக்குலத்தோர். முக்குலத்தோர் 21ல சீமானுக்கு போட்டவங்க 24ல ஓபிஎஸ் டிடிவிக்காக என்டிஏக்கு போட்டாங்க. இப்போ அவர்கள் வந்து எடப்பாடி ஏற்றுக்கொள்ள தயாரா இல்லை. என்னதான் பசுமானுக்கு போனாலும் நீங்க சீமானே அதை வெளிப்படையா பேசிட்டாரு. ஒரு நான் முக்குலத்தோர் லீடர் சசிகலா தினகரன் ஓபிஎஸ் நீக்கினால தான், அதனால உள்ள பாதிப்புக்காக தான் ஜாதி அரசியல் பண்றீங்க, பாஜக ஆதரவுல 4.5 வருஷம் இருந்தீங்களா, அப்போ எங்க போனீங்கன்னு நெத்தி அடி கேள்வியா ஒரு கேள்வியை கேட்டு அந்த மக்கள் மத்தியில ஒரு தெளிவுபடுத்திட்டார். சோ இந்த வாக்காளர்களை சீமான் குறிவைக்கிறார். அடுத்தால பட்டியல் வெளியேற்றம், அயம் நரேந்திரர் இவார் தேவேந்திரர்னு வாக்களிச்சவங்க தான் தேவேந்திர குல வேளாளர்கள், அவங்களுக்காக பட்டியல் வெளியேற்றம் இதை நடத்துறாரு. இந்து நாடார்கள் all other front of BJP, அவங்களும் இப்ப சட்டமன்ற தேர்தலில் வைகுண்டரை பற்றி பேசுறாரு, காமராஜ் சொன்ன ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகளை பேசுறாரு, அண்ணன் சிவாஜி புகழ பாடுறாருன்னு அவங்களும் சீமான் மேல தென் மாவட்டங்கள்ல பெரிய அளவுக்கு பட்டுதலா வந்துட்டு இருக்கிறாங்க. சோ இந்த ஓட்டர் சென்டிமெண்ட் எல்லாம் எடப்பாடிக்கு எதிராக இருக்குது, எடப்பாடிக்கு எதிராக விழுந்த ஓட்டு, இதை சீமான் தட்டி தூக்குறாரு, தெளிவா நுணுக்கமா போறாரு. மிகப்பெரிய வளர்ச்சி 2026 அவருக்கு இருக்கு. களம் தெரிஞ்சவன் நான் சொல்றேன், நான் தான் சொன்னேன் திருவொற்றியூர்ல ஜெயிக்க மாட்டார் மூணாவதுன்னு சொன்னேன், இங்க விக்கிரவாண்டியில போலரைசேஷன் தான் சொன்னேன், ஈரோடு கிழக்குல 70% மேல திமுக வரும்னு சொன்னேன். நான் எது தப்பாயிட்டு நான் சொன்னது? இப்ப நான் இதை சொல்றேன்னா களத்துல இருந்து மக்கள் உணர்வை தெரிஞ்சுக்கிட்டு நான் சொல்றேன்.
இன்னொன்னு 24 8% ஓட்டு வாங்க வரணும்னு நீங்க சொன்னீங்க.
நீ கண்டிப்பா நான் தான் சொன்னேன். சுமன் ஸ்ரீராமன் போன்றவங்கலாம் நாலாவது இருக்கவங்களுக்கு ஓட்டு கிடையாது, 2% போயிடுவாங்களாம். ஐயா சுமன் ஸ்ரீராமன் போன்றவங்கலாம் போட்டு மகிழ்ச்சி அடைஞ்சாங்க. சரி, ரிசல்ட் வர சந்தோஷப்பட்டுட்டு போட்டு சுமன் ஸ்ரீராமன். அதே மாதிரிதான் இப்போ பாண்டேயும் ரிசல்ட் வர வர சந்தோஷப்பட்டுட்டு போட்டு, அதுல என்ன இருக்கு, நம்ம தம்பி தானே சந்தோஷப்பட்டுட்டு போறான்.
இல்ல, அவர் தேவையில்லாம திமுக எதிர்க்கிறாரு சீமான் அவர்கள் அப்படின்னு சொல்றாரு. அவர் தேவையில்லாம எதுக்குங்க இந்த இடத்துல விஜய் எதிர்க்கிறாரு? அவர் சீமான் திமுக தான் எதிர்க்கணும், இல்லைன்னா அவர் பெரிய அடியை சந்திப்பாரு அப்படிங்கிறாரு ரங்கராஜ் பாண்டே.
சீமான் எல்லாத்தையும் எதிர்க்கிறதுல 17% வாக்கு வருவார். அவர் சீமான் இப்ப எதிர்க்கிறது திமுக அண்ணா திமுக எதிர்க்கல, 70% திமுக அண்ணா திமுக ஓட்டு குறி வைக்கிறார். திமுகவும் அண்ணா திமுகவும் காங்கிரஸ் பாஜகவின் ஊதுகுழல்கள் ஒட்டுண்ணிகள் தொங்கு சதைகள்னு அடிக்கிற அடியில ஆடிக்காற்றுல அம்மியே பறக்கும் போது விஜய் இலவ மஞ்சு என்ன அண்ணா திமுக கூட்டணி கிடைக்காதான்னு கொடநாடை பற்றி பேச மாட்டாரு, தூத்துக்குடியை பற்றி பேச மாட்டாரு, எடப்பாடிக்கு ஊழலை பற்றி பேச மாட்டாரு. காங்கிரஸ் கூட கூட்டணி கிடைக்காதான்னு காங்கிரஸுக்கு வாரிசு அரசியலை பற்றியும் ஈழத்தமிழர்களுக்கு காங்கிரஸ் செய்த துரோகத்தை பற்றியும் பேச மாட்டாரு. ரெண்டு கட்சியுமே அவரை ஒன்றும் பெருசா மதிக்க போறதில்லை. அப்ப அதிலே அவர் காலி ஆயிட்டார் விஜய். ஸோ அப்போ அவரை பற்றி பெருசா பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா இன்னைக்கு வந்து ஆல் பார்ட்டி மீட்டிங்க்கு வந்து சாரி
ஆமா, அனைத்து கட்சி கூட்டத்துக்கு கூப்பிட்டுருக்காரு, வீட்டுக்கு போய் கூப்பிட்டுருக்காரு பூச்சி முருகன் விஜய் அவர்களை.
அனைத்து கட்சி கூட்டம் அல்ல, திமுக கூட்டக்கூடிய அனைத்து கட்சி கூட்டம்.
இருக்கட்டும்யா, அவங்க தானே ஆளுங்கட்சி அவங்க.
தேர்தல் ஆணையம் கூட்டின அனைத்து கட்சி கூட்டத்துக்கு விஜய்க்கு அழைப்பு இல்லை, அது நியாயமான செயல். தேர்தல் ஆணையம் விஜய் வந்து ரெஜிஸ்டர்ட் பார்ட்டி தான், ரெகனைஸ்ட் பார்ட்டி இல்லை, நீங்க ஓட்டை எடுத்துக்கிட்டு அங்கீகாரத்தை பெற்றுட்டு வாங்கன்னு பண்ணிட்டான்.
ஆமா, உண்மை.
அப்ப தேர்தல் ஆணையமே புறக்கணிக்கக்கூடிய ஒரு கட்சியை ஸ்டாலின் ஏன் முக்கியத்துவம் கொடுத்து கூப்பிடுறாரு? அதுலதான் ரங்கராஜ் பாண்டே சவுக்கு சங்கருக்கெல்லாம் தெரியாத ஒரு மிக நுட்பமான அரசியல் ஸ்டாலின் விளையாடுறார். எனக்கு தெரியுது,
என்ன அரசியல் சொல்லுங்க, தெரிஞ்சுக்கிறோம்.
காங்கிரசுக்கு ஒரு உள் ஒதுக்கீடாட்டு விஜய்க்கு ஒரு சில சீட்டுகளை கொடுக்கறதுக்கு ஸ்டாலின் தயாராயிட்டார்.
என்ன சொல்றீங்க?
உண்மை. ஈரோடு கிழக்குல விஜய் எஃப்ஐஆர்ல விஜய் பெயர் சேர்க்கல.
ஆமா,
விஜய் கட்சிக்காரங்க சேர்த்த யாரையுமே ஒரு லோக்கல் ஒருத்தரை தவிர யாரையுமே கைது பண்ணல. விஜய ஸ்டாலின் மிக கடுமையா திட்டியும் அப்படி எட்டி உதைச்ச காலுக்கு முத்தம் கொடுக்குற மாதிரி தடவி கொடுக்குறார். மூத்த தம்பி, பிள்ளை, செல்லம், பாப்பா என் பிள்ளைக்கு ஃப்ரெண்டு, ஏ செல்ல பிள்ளை, அன்பு பிள்ளைன்னு ஆவேசமா நாடகீய பாணியில கண்ணா பின்னான்னு வெறி கொண்டு நார்மல்சியை இழந்து ஒரு அப்நார்மலா விஜய் வந்து ஸ்டாலினை திட்டும் போதும் நம்ம பிள்ளைக்கு ஃப்ரெண்டுக்கு ஏதோ மோசமாகி போச்சு, இந்த பிள்ளைய ரொம்ப கனிவோட அன்பாதான் நம்ம பார்க்கணும் அம்மானி தலையை கோதி கொடுத்து உச்சி முகுந்து முத்தம் கொடுக்குறாரு மு க ஸ்டாலின் விஜய்க்கு. நான் அப்பவே அதை சொல்லிட்டேன், மோடி பிரியங்காவை ட்ரீட் பண்ற மாதிரி ட்ரீட் பண்றான்னு நான் தான் சொன்னேன். இவங்க வெறுமனே உள்ள ஊடகத்தில் வரதை பார்த்துக்கிட்டு மற்றவங்கெல்லாம் ஏமாந்தாங்க. இப்போ வந்து திமுக நடக்கக்கூடிய அனைத்து கட்சி கூட்டத்துக்கு சீமான மட்டம் தட்டுறதுக்கு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியான சீமான 8 புள்ளி மாநில கட்சியான சீமான மட்டம் தட்டுறதுக்கு ரெஜிஸ்டர்ட் பார்ட்டியான விஜய்க்கு அழைப்பு கொடுத்திருக்கிறாங்க.
மாநில கட்சி,
அப்போ விஜயை மதிச்சு அழைப்பு கொடுக்குறாங்கன்னா அவங்க கணக்கு காங்கிரஸ் ரூட்ல விஜய்க்கு இப்ப 20 சீட்டு கொடுக்கலான்னு ராஜேந்திர பாலாஜி சொல்லியிருக்காரு. கடைசியா அதிமுக பாஜக 150 ஜெயிக்கும், விஜய் வந்தா 200 ஜெயிக்கும். அப்ப விஜய் வந்தா கூடுதலா 20 சீட்டு ஜெயிக்கும். அப்ப 20 சீட்டுக்கு விஜய்க்கு வந்து ஒரு 10-15 சீட்டு கொடுக்கலாங்கிற பாணியில தான் அவரு ராஜேந்திர பாலாஜி கடைசியா பேசியிருக்கிறார். அதனாலதான் வெகுண்டெழுந்து நாங்க பாஜகவுக்கும் கீழேயான்னு மிருமல் குமாரை வச்சு எங்க ஒரு மாசத்துக்கு முன்னால் உள்ள நிலைப்பாடுங்கிறார். என்ன நிலைப்பாடுன்னு தெரியல. சரி, தனிச்சு போட்டிங்கிற நிலைப்பாடுன்னு எடுத்துக்குவோம். அந்த நிலைப்பாடுன்னு ஈரசுரத்துல ரொம்ப பீப்புள் வாய்ஸ்ல பரிதாபமா பலகீனமா தனிச்சு நிற்க போறாங்க நாங்கிறத ஒரு மாசத்துக்கு முன்னாடி உள்ள ஸ்டாண்டர்டு சொல்றாரு. இவரால தனிச்சு நிற்க முடியாதுங்கிறத ஸ்டேட் இன்டெலிஜென்ட் வந்து ஸ்டாலின் கையில ரிப்போர்ட் கொடுத்துட்டாப்ல.
இல்ல எப்படி நீங்க சொல்றீங்க தனிச்சு நிக்க முடியாதுன்னா எதன் காரணமா? கரூர் சம்பவத்துக்கு முன்பு கரூர் சம்பவத்துக்கு பின்புன்னு சொல்ல வரீங்களா? இல்ல கரூர் சம்பவத்துக்கு பின்பு அவர் இப்ப இயல்பான அரசியலுக்கு வந்துட்டாரு, நெல் குடும்பத்துல திமுக விமர்சனம் பண்ணி பேசுறாரு, தொடர்ச்சியா எஸ்ஐஆர் பேசுறாங்க அவங்க கட்சிக்காரங்க. என்ன ஆயிடுச்சு? தனிச்சு நிக்க முடியாது அவரால்.
கரூர் சம்பவத்துக்கு முன்னாடியே அவரால் தனிச்சு நிற்க முடியாது. அவரே அதுக்கு தயார் இல்லை. ஏன்னா உண்மை.
இப்படி ஒரு கூட்டம் தூக்கி போடுறீங்க.
ஏற்கனவே சீமானை சந்திக்கும் போது அண்ணா நாம ரெண்டு பேரும் சேர்ந்து எடப்பாடி கூட போய் உதயநிதி ஸ்டாலின் ஒழிச்சிருவோம் நான் கேட்டவர்.
எடப்பாடி கூட போய் சேர்ந்து இப்படியே கேட்டிருக்காரு.
உதயநிதி ஸ்டாலின் ஒழிச்சிருவோம் இப்படியே கேட்டவர் உண்மை. அடுத்து வந்து தனிச்சு போட்டியிடறதுக்கான எந்த முயற்சியும் அவர் ஈடுபடலை. ஒருத்தர் தனிச்சு போட்டியிட்டு வாக்கை சேகரிக்கணும்னு சொன்னா கரூர்ல 10 இடத்துல பேசி ஒரு இடத்துக்கு 10,000 பேருன்னு 1 லட்சம் மக்களை சந்திச்சிருப்பாப்புல. விஜயகாந்த் அப்படிதான் 2006லயும் 9லயும் சந்திச்சார். பிரேமலதா அம்மையாரும் சேர்ந்து தான் சந்திச்சாங்க. கொஞ்சம் ஒரு 500 பேர் வந்தாலும் கூட அங்க பேசுவாரு. ஒரு 10-20 கூட்டத்தை பேசிட்டு நைட்ல ஒரு பொதுக்கூட்டம் பேசுவார். அப்போ நைட்டு பொதுக்கூட்டம்ங்கிறது ஒரு இதா வச்சுக்கிட்டு காலையில 20-25 பாயிண்ட்ல பேசுவார். அப்ப நீங்க மக்களை சந்திக்கும் போது வாரம் ஒரு முறை சந்திக்காம தினசரி சந்திச்சு தினசரி அதிக இடங்களை சந்திச்சு போனீங்கன்னா நீங்க தனிச்சு நின்று உங்களுக்கு அதிக வாக்கு எடுக்கிறதுக்கு நீங்க முயற்சி பண்றீங்கன்னு அர்த்தம். அதை விட்டுக்கிட்டு ஒரு பாயிண்ட்ல மட்டும் பேசி அந்த பேசக்கூடிய பாயிண்ட்டுக்கு வெளியூர்ல இருந்து ஆளை கொண்டு வந்திருக்கீங்கன்னா கூட்டத்தை காட்டி பேரம் பேசுறதுக்கு தயாராயிட்டீங்கன்னு அர்த்தம் எடப்பாடி கிட்ட. இதுதான் உண்மை. இது ஸ்டேட் இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் கொடுக்குறாங்க. அடுத்தால அவருக்கு மாநில கட்சி மாநில நிர்வாகிகள் எல்லாமே பல கட்சி மாறி வந்தவங்க.
வரட்டுமே, இப்ப என்ன அதுல என்ன பிரச்சனை இருக்கு? ஒரு புதிய கட்சியில அப்படிதான் வருவாங்க.
யாருமே தனிச்சு போட்டியிட தயார் இல்லை. வர தப்பு இல்லை. யாருமே தனிச்சு போட்டியிட தயார் இல்லை. யாருமே ஒரு நிலையான கொள்கை கொண்டவங்க கிடையாது. பாஜக, அதிமுக, தவெக, திமுக, விடுதலை சிறுத்தைகள், தவெக, இப்படி பல கட்சிகள் மாறின சந்தர்ப்பவாதிங்க. அவங்களுக்கு வந்து இப்பவே ஏதாவது ஒரு கூட்டணியில விஜய் சீட்டு வாங்கி தந்துட்டா எம்எல்ஏ நிக்கலான்னு தான். எத்தனை சீட்டுலாம் பிரச்சனை இல்லை, அவங்களுக்கு ஒரு சீட்டு வேணும். அது விஜய் 15 வாங்குறாரா 25 வாங்கினாரா நமக்கு ஒண்ணு வேணும்.
நமக்கு ஒண்ணு வேணும்.
அதுலதான் செயல்படக்கூடியவங்க. சோ இது இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் ஸ்டாலின் தெளிவா இருக்குது. அடுத்தால அவங்களோட நான் ஃபங்க்ஷனரிஸான மாவட்ட நிர்வாகிகள் யாருமே ஃபங்க்ஷன் பண்றதில்லை.
இப்பதாங்க நேற்று தாங்க ஒரு போட்டாரு, ஒரு லிஸ்டே போட்டிருக்காருங்க. நிர்வாகிகள் லிஸ்ட் புதுசா போட்டிருக்காரு, செயற்குழு கூட்டம் போட்டிருக்காரு, நவம்பர் 5 பொதுக்குழு கூட்டம் போட்ட போறாரு, முடிவெடுக்க போறாரு, தீர்மானங்கள் போட்டு.
கரூர் சம்பவத்துக்கு எந்த மாவட்டத்திலையும் எந்த சட்டமன்ற தொகுதிக்குள்ளேயும் கண்டன பொதுக்கூட்டமோ அஞ்சலி பொதுக்கூட்டமோ இரங்கல் கூட்டமோ போஸ்டர்ஸோ ஒரு போட்டோ வச்சு இரங்கலோ எவனும் ஃபங்க்ஷன் பண்ணல.
இரங்கல் கூட்டம்.
அப்ப இது ஒரு வெறும் ரசிகர் மன்ற கூட்டம் தான், கும்பல் தான், அரசியல் கட்சியா செயல்படலைங்கிறதான் ஐபி ரிப்போர்ட், சென்ட்ரலுக்கு ரிப்போர்ட், ஸ்டேட்டுக்கு ரிப்போர்ட். ஸோ தொண்டர்களும் எடப்பாடி கூட்டத்துக்குள்ள போய் நின்று கை தட்டுறாங்க.
ஓகே,
அதுதான் மு க ஸ்டாலின் அந்த ரிப்போர்ட்டின் அடிப்படை.
அது செட்டப் கூட்டம் இல்ல, உண்மையில தவெக கூட்டம் தான்.
முதல்ல செட்டப், அதுக்கப்புறம் தானே போயிட்டான்.
ஓ,
முதல்ல செட்டப் தான், அப்புறம் தானே போயிட்டான். இந்த நடிகர்கள் ரசிகர் மன்றம் 10 மன்றம் காசு கொடுத்து வைப்பான்ல, 11வது மன்றம் ஏமாளிங்க அவனே வச்சிருவான்ல, அந்த கதை தான் இது. ரசிகன் தானே அவன், ரெண்டு இது செட்டப் பண்ணான்.
சரி,
ரசிகன் மூணாவது நம்ம எல்லாம் அங்க வச்சுட்டான்பா, நம்மளும் போகணும் போலுக்குன்னு இவனே போயிட்டான். நீ விஜய் நினைச்சாலும் தடுக்க முடியாது, போயிடுவான். இதுதான் இவனோட அரசியல் தெளிவு, கொள்கை பிடிப்பு எல்லாமே இவ்வளவுதான். இது ஸ்டாலினுக்கு ரிப்போர்ட் போகுது. அப்ப ஸ்டாலின் என்ன நினைக்கிறாரு? விஜய மயிலரகால தடவி கொடுக்கணும், ரொம்ப செல்லப்பிள்ளை மாதிரி டீல் பண்ணணும். ஏதாவது விஜய்க்கு கஷ்டம் கொடுத்தா அவரு எடப்பாடி கிட்ட போவாரு. அப்ப எடப்பாடி கிட்ட போகும்போது விஜய் மேல அபிமானம் கொண்டவனே விஜயை காரி துப்பணும். என்னையா ஸ்டாலின் எப்படி கொஞ்சி மகிழ்ந்தாரு, பீடிங் பாட்டில் பால் ஊட்டின மாதிரி பால் ஊட்டினாரு, அங்கீகாரம் பெற்ற சீமானுக்கு இணையாட்டு ஒண்ணுமே ஒரு பார்லிமெண்ட்ல நிற்காத, விக்கிரவாண்டி ஈரோடு கிழக்குல நிற்காத அவரை போய் அங்கீகரிச்சு கூப்பிட்டாரு. அவருக்கு எதிராக எடப்பாடி கிட்ட போவாரா? அவர் வேணா போயிட்டு போட்டு, அவர் ஓட்டை போட்டுட்டு போட்டு, நம்ம ஏன் அதுக்காக எடப்பாடிக்கு போடணும், நம்ம நமக்கு பிடிச்ச கட்சிக்கு ஓட்டு போடுவோம்னு விஜய் சொன்னாலும் விஜய் ரசிகன் வந்து அவன் விருப்பப்படி ஓட்டு போடக்கூடிய அளவுக்கு நீ தான் என்ன எதிரியா சொல்ற தம்பி, நான் உன்னை எனக்கு சாதகமா என் எதிரிக்கிட்ட போகாம உன்னை தடுத்து நிறுத்தி ஆட்கொண்டு உன்னை அரவணைச்சு அரசியல் பண்ணக்கு நினைக்கிறேன்னு ஸ்டாலின் தன் அரசியலை பண்றார்.
ஓகே ஓகே,
அப்ப இது எல்லாமே வேஸ்ட் ஆயிட்டு. மிஸ்டர் சீஃப் மினிஸ்டர் அங்கிள், டேய் சின்ன புள்ளடா நீ ஏன் செல்ல புள்ள, வா வா இந்த 2 பிஸ்கெட் சாப்பிடுன்னு ட்ரீட் பண்றாரு.
பார்க்கலாம் என்ன பேசுறாரு அப்படிங்கறத பொறுத்திருந்து பார்க்கலாம். எங்களுக்காக ஒரு வருகனையும் கருத்துக்களும் ஆழமாக எடுத்தமைக்கு மிக்க நன்றி.
நன்றி.
நன்றி, மீண்டும் சந்திக்கலாம். வணக்கம்.